Indraiya News video channel நண்பர்களுக்கு வணக்கம். Indraiya News இந்த வீடியோ செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படியும், கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வீடியோவை பார்த்து இந்த செய்தியில் என்ன உள்ளன என்பதை தெரிந்து கொள்ள முயலுங்கள். பாருங்கள் நண்பர்களே, வீடியோவுக்குள் செல்லலாம். நண்பர்களே, நேற்றைய செய்தி என்னவென்றால், பாகிஸ்தானின் மீது நாம் போர் தொடுத்து நமது பிரம்மோஸ் மற்றும் ஸ்கால்ப் போன்ற மிசைல்களை பயன்படுத்தி நாம் தாக்கினோம் என்று நமது Indraiya News சேனல் நண்பர்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த ஆயுதங்களில் பிரம்மோஸ் ஆயுதத்தையும் ஸ்கால்ப் ஆயுதத்தையும் அதனுடைய பல பாகங்களை தற்போது பாகிஸ்தான் தேடி கண்டுபிடித்துள்ளதாகவும், அதனுடைய இராணுவ பாதுகாப்பு அமைப்பானது, வான்வெளி பாதுகாப்பு அமைப்பானது நம்முடைய பிரம்மோஸ் மிசைலையும் ஸ்கால்ப் மிசைலையும் தாக்கி அழித்ததால் அவை சுக்குநூறாக உடைந்து தெரிக்கப்பட்டு ஆங்காங்கே இருந்த பாகங்களை நாங்கள் எடுத்து தற்போது ஆராய்ந்து வருகிறோம் என்று ஒரு செய்தி ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த பிரம்மோஸ் மற்றும் ஸ்கால்ப் ஆயுதங்களை பாகிஸ்தானுடைய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை தாக்கியதால் அதனுடைய பாகங்கள் சீனாவும் பெற்று ஆராய்ச்சி செய்து வருகிறது என்ற செய்திகளை சில பத்திரிகைகள் வெளியிட்டு வருகின்றன. நண்பர்களே, சீனா வழங்கிய H Q nine, H Q பதினாறு போன்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை முதலில் தாக்கி அழித்துவிட்டுத்தான் நாம் பிரம்மோஸ் மற்றும் ஸ்கால்ப் ஏவுகணை ஏவுகணைகளை மறுநாளில் பயன்படுத்தினோம் நண்பர்களே. ஆகவே பொய் கூறுவதற்கு ஒரு அளவே இல்லாமல் இந்த பாகிஸ்தான் இவ்வளவு அளந்து வருகிறதே, இவர்கள் எந்த நிலைக்கு கடைசியில் செல்ல போகிறார்கள் என்றே தெரியவில்லை. நண்பரே, இவர்கள் நமது நாட்டின் ரஃபேல் விமானம் மூன்று, எஸ்யூ தேர்ட்டி எம்கே விமானம் ஒன்று, மிரேஜ் டூ தௌசண்ட் விமானம் ஒன்று ஆகிய விமானங்களை மொத்தம் ஐந்து விமானங்களை தாக்கி அழித்ததாக கூறுகிறார்கள். ஆனால் அவ்வாறு நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்ற விவரம் தற்போது பிரான்சே அறிவித்து விட்டது. நண்பர்களே, எங்களுடைய விமானம் தாக்கப்படவில்லை, அம பாகிஸ்தான் கூறுவது பொய்யான தகவல் என்று அது வெளிப்படையாகவே உலகிற்கு பிரான்ஸ் நாட்டின் ரஃபேல் விமானத்தை தயாரித்து வரும் டசால்ட் என்ற நிறுவனம் தெரிவித்துவிட்டது. நண்பர்களே, இதில் சீனா வழங்கிய பிஎல் ஃபிஃப்டீன் இ என்ற ஏவுகணை நம்ம நாட்டிற்கு உள்ளே வந்து நமது விமானங்களை தாக்கி அழித்ததாக பாகிஸ்தான் கூறுகிறது. ஆனால் எட்டு எண்ணிக்கையிலான பிஎல் ஃபிஃப்டீன் இ என்ற மிசைல் நமது நாட்டின் உட்பகுதியில் நமது நாட்டினை எந்த பகுதியும் தாக்க முடியாமல் அவை கீழே விழுந்து கிடந்ததையும், அவற்றில் ஒரு மிசைலானது முழு மிசைலாக எந்த விதமான சேதாரமும் இல்லாமல், எந்த விதமான அதில் எரிபொருள் செலவாகாமல் அப்படியே இருந்ததாகவும், இவை அனைத்துமே நமது இந்திய இராணுவத்தால் எடுக்கப்பட்டு அவை ஆராய்ச்சி செய்யப்பட்டு அவற்றை China, Australia, Britain, France, America போன்ற நாடுகள் இந்தியாவிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றன என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் அவர்களும் இது மிக சிறந்த மிசைல் பிஎல் ஃபிஃப்டீன் இ என்று கூறுகிறது சைனா. அமெரிக்காவின் தமஹாக் என்று சொல்லக்கூடிய மிசைலையுமே தாக்கி அழிக்கக்கூடிய திறன் வாய்ந்தது என்று சீனா கூறுகிறது. அதை என்னவென்று தான் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் என்று அனைத்து நாடுகளுமே அந்த மிசைலை கேட்டு வருகின்றன இந்தியாவிடம். நண்பர்களே, இந்த பிஎல் ஃபிஃப்டீன் இ என்ற மிசைல் அவை நேரடியாக பாகிஸ்தான் நாட்டில் உள்ள சீனாவின் ஜே டென் சி என்ற விமானத்திலிருந்து தாக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். இந்த சீனா நாட்டின் ஜே டென் சி என்ற விமானத்திலிருந்து பிஎல் ஃபிஃப்டீன் இ என்ற மிசைல் பறந்து வரும்போது அவை நம்ம நமது நாட்டில் உள்ள விமானங்கள் அனைத்திற்குமே கண்டுபிடித்து விடும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நமது நாட்டின் விமானங்கள் Rafale, Sukhoi S U thirty M K I என்ற விமானம், மிரேஜ் டூ தௌசண்ட் விமானம், இவை அனைத்துமே நம்ம நாட்டின் உட்பகுதியில் நூற்றி ஐம்பது முதல் முந்நூறு கிலோமீட்டருக்கு நம்ம நாட்டின் எல்லையிலிருந்தே உள்ளே இருந்து கொண்டுதான் அவை ஸ்கால்ப் மிசைல்கள், பிரம்மோஸ் மிசைல்களை பாகிஸ்தான் மீது அனுப்பி தாக்கியது என்று கூறுகிறோம். பாகிஸ்தானிலிருந்து ஜே டென் சி என்ற விமானத்திலிருந்து பிஎல் ஃபிஃப்டீன் இ என்ற மிசைல் வர வேண்டும். அவை அனுப்பியதாக பாகிஸ்தான் கூறுகிறது. அந்த மிசைல்கள் நம்ம நாட்டின் விமானங்களை நோக்கி வரும்போது நமது நாட்டின் விமானங்கள் உடனடியாக இந்த மாதிரியாக பாகிஸ்தானிலிருந்து பிஎல் ஃபிஃப்டீன் இ என்ற மிசைல் உன்னை தாக்க வந்து கொண்டிருக்கிறது என்ற விவரத்தினை நமது நாட்டில் உள்ள விமானங்கள் அனைத்துமே விமானிக்கு தெரிவித்து விடும் நண்பர்களே, முதலிலே தெரிவித்து விடும். ஏனென்றால் ஃபிஃப்டீன் பிஎல் ஃபிஃப்டீன் இ என்ற மிசைல் நூற்று நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவு வரை வரக்கூடியது. ஆனால் ஜே டென் சி என்ற விமானம் நூற்றி இருபது கிலோமீட்டர் வரை தான் அதனுடைய ரேடார் நமது விமானங்களை கண்டறிய முடியும். ரேடாரே கண்டறிய முடியும். விமானி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நமது விமானங்களை தான் கண்ணால் பார்க்க முடியும். ரேடார் மூலம் நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விமானங்களை அவர் கண்டுகொள்ள முடியும். ஆனால் நமது விமானம் நூற்றி ஐம்பது, இரநூறு, முந்நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் நம்ம நாட்டுக்கு உள்ளே இருந்து கொண்டு நமது மிசைல்களை பாகிஸ்தான் மீது அனுப்பி தாக்கி கொண்டிருக்கிறது. நூற்று நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவு வரை மட்டுமே செல்லக்கூடிய இந்த பிஎல் ஃபிஃப்டீன் இ என்ற மிசைல் நம்ம நாட்டிற்கு உள்ளே வரும்போது, இதோ மிசைல் வருகிறது உன்னை தாக்குவதற்கென நம்முடைய சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கே விமானமாக இருந்தாலும் சரி, ரஃபேல் விமானமாக இருந்தாலும் சரி, அல்லது மிக் டுவெண்ட்டி நைன் விமானமாக இருந்தாலும் சரி, உடனடியாக தகவல் தெரிவித்துவிடும் நண்பர்களே. மிசைல் கிளம்பிய உடனே தகவல் தெரிவித்துவிடும். ஏனென்றால் ரஃபேல் விமானத்தில் ஸ்பெக்ட்ரா என்ற ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் உள்ளது நண்பர்களே. அதே போன்று நமது சுக்காய் தேர்ட்டி எம்கே விமானத்தில் தரங் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் உள்ளது. தரங் என்பது நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது. அதே போன்று ஸ்பெக்ட்ரா என்று சொல்லக்கூடிய ரஃபேல் விமானத்தில் உள்ள அந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமானது பிரான்ஸ் நாடு தயாரித்து அந்த விமானத்திலே பொருத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே.
ரேடார் வார்னிங் ரிசீவர் என்பது இவை. இவை ஒவ்வொன்றும் விமானத்தின் பல்வேறு பகுதிகளில் பொருத்தப்பட்டு விமானத்தில் ரேடார் வார்னிங் ரிசீவர் பொருத்தப்பட்டுள்ள இடம், டிஸ்பிளே, ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே விமானி உள்ள இடம், ஜாமர் உள்ள இடம், மிசைல் வார்னிங் உள்ள இடம் என விமானத்தின் பல பகுதிகளிலும் ரேடார் வார்னிங் ரிசீவர் அமைப்பானது பொருத்தப்பட்டிருக்கின்றன. சுக்காய் எஸ்யூ தேர்ட்டி விமானத்தில் இஸ்ரேல் நாட்டைச் சேர்ந்த இஎல்டி ஜாமர் பாட் பொருத்தப்பட்டுள்ளது.
மிசைல் வந்து கொண்டிருக்கும் போது உடனே கண்டுபிடித்து இந்த நமது இரண்டு விமானங்களும் அந்த மிசைலிலிருந்து தப்பிப்பதற்கு பல வகையான உத்திகளை விமானிக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் நண்பர்களே. ஒன்று, மிசைல் வந்து கொண்டிருக்கிறது, உன்னுடைய விமானத்தை கண்டவாறு செலுத்தி எஜைல் என்று கூறுவார்கள். துரிதமாக, மிக வேகமாக, மிக சுறுசுறுப்பாக வளைந்து மேனோரபிலிட்டி என்று கூறுவார்கள். அங்கும் இங்கும் விமானங்களை மாற்றி உடனே தப்பித்து சென்று விடு என்று கூறும். அல்லது உன்னுடைய விமானத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஆயுதத்தை அதை தாக்குவதற்கு செலுத்து என்று கூறும். அல்லது கீழே ஏகப்பட்ட கமாண்ட் சென்டர்கள் இருக்கின்றன, அவையும் இந்த விமானத்தில் தொடர்பு கொண்டிருக்கும். மற்ற விமானங்களும் இந்த விமானத்தை தொடர்பு கொண்டிருக்கும். அனைத்து வகையான விமானங்களுக்கும் ஒரு விமானத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை அந்த விமானிகள் கண்டுகொள்ள முடியும். தரையில் பறக்காமல் உள்ள விமானிகளும் கண்டுகொள்ள முடியும் நண்பர்கள். ஆகவே ஒன்று, தரை கட்டுப்பாட்டு மையத்திற்கு தகவல் கொடு, அல்லது அருகில் உள்ள மற்றொரு விமானத்திற்கு தகவல் கொடுத்து அதை தாக்குவதற்கு ஏற்பாடு செய் என்றெல்லாம் இந்த விதமான தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கும் நண்பர்களே. இந்த தரங் என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமும் ரேடார் ரிசீவர் சிஸ்டம் என்று கூறுவார்கள். அதுபோன்று இந்த விமானிகளுக்கு மற்றொரு தகவலை கொடுக்கும். சில பொருட்களை இந்த விமானத்திலிருந்து வெளியே அனுப்பு, பொய்யான டெக்கா என்று கூறுவார்கள். போலியான பொருட்களை வெளியே அனுப்பு, அவ்வாறு அனுப்பும்போது அந்த மிசைலானது அதை தாக்குவதற்கு சென்றுவிடும் என்றும் கூறும். அந்த விதமான அமைப்புகளும் அங்கு உண்டு விமானங்களில்.
கடைசியாக தீப்பிழம்பை அனுப்பிவிடு, உனது விமானத்திலிருந்து தீப்பிழம்பை வெளியே கிளப்பு என்று கூறுவார்கள். சில விமானங்களில் நீங்கள் வீடியோக்களை பார்த்திருக்கலாம், விமானங்களிலிருந்து தீப்பிழம்புகள் கிளம்பும். இந்த தீப்பிழம்புகள் வந்தவுடன் அதுதான் இலக்கு என்று கூறிக்கொண்டு எதிரில் வந்து கொண்டிருக்கக்கூடிய மிசைலானது தாக்க முடியும் நண்பர்களை. விமானத்தை விட்டுவிட்டு இந்த தீப்பிழம்பை தாக்குவதற்காக அது தன்னோட டைரக்ஷனை மாற்றி குழம்பி சென்றுவிடும். ஆகவே எதை தாக்குவது என்று செய்ய தெரியாமல், ஏனென்றால் வரக்கூடிய மிசைலில் ரேடார் சிஸ்டம் உண்டு. ஏஎஸ்ஏ என்று ரேடார் சிஸ்டம் சீனா அந்த பிஎல் ஃபிஃப்டீன் இ என்ற மிசைலில் பொருத்தியுள்ளது. கடைசி நேரத்தில் அந்த ரேடாரை வைத்துத்தான் அந்த மிசைல் நமது விமானத்தை தாக்க வேண்டும். ஆகவே தீப்பிழம்பு அல்லது டெக்கா என்ற வேறு பொருளை விமானத்திலிருந்து வெளியே அனுப்புவது போன்ற செயல்களை செய்யும்போது அந்த மிசைல் எதை தாக்குவது என்று தெரியாமல் குழம்பி சென்றுவிடும். அது மட்டும் இல்லாமல் இதோ உன்னுடைய விமானத்தில் எதிரில் வரக்கூடிய இலக்குகளை ஜாம் செய்வதற்கு, அதனுடைய ரேடாரை கெடுப்பதற்கு உன்னிடம் வசதி இருக்கிறது, அதை பயன்படுத்து என்று கூறும் நண்பர்களே. இவர்கள் அந்த பட்டனை தட்டிவிட்டால் எதிரில் வரக்கூடிய மிசைலாக இருந்தாலும் சரி, தாக்குதல் விமானமாக இருந்தாலும் சரி, ட்ரோனாக இருந்தாலும் சரி, அவை அனைத்துமே எரிந்து போகக்கூடிய அளவிற்கு, பழுதாகக்கூடிய அளவிற்கு இந்த விமானங்களில் எதிரில் வரக்கூடிய இலக்குகளை ஜாம் செய்வதற்கான வாய்ப்புகளுமே இந்த விமானங்களில் உள்ளன நண்பர்கள். ஆகவே இவற்றையெல்லாம் பயன்படுத்தித்தான் நமது ரஃபேல் விமானமும் நமது சுகோய் எஸ்யூ தேர்ட்டி விமானமும் மிக் டுவெண்ட்டி நைன் விமானமும் நண்பர்களே, மிக் டுவெண்ட்டி நைன் விமானம் இந்த போரில் பாகிஸ்தானை தாக்குவதற்கு பயன்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் அது கப்பல்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அரபிக்கடலில் நமதுடைய
விக்ராந்த் என்று சொல்லக்கூடிய
விமானம் தாங்கி கப்பலில் பாகிஸ்தானை தாக்குவதற்காக மிக தயாராக நமது விமானம் தாங்கி கப்பல் இருந்தது. அந்த கப்பலில் தான் மிக் டுவெண்ட்டி நைன் என்ற விமானம் இருந்தது நண்பர்களே. பாகிஸ்தான் அனுப்பிய சீனாவின் ஜே டென் சி என்ற விமானத்தில் வந்த அந்த மிசைலை அனைத்துமே நமது விமானங்கள் பாதியிலேயே அவற்றை ஜாம் செய்து அழித்து விட்டன. இதுதான் உண்மை நண்பர்களே. அதனால் தான் அந்த மிசைல்கள் பாதியிலே ஆங்காங்கே கீழே விழுந்து விட்ட நண்பர்களே, நமது விமானங்களுக்கு பக்கத்தில் வராமல். இந்த கதைகளை எல்லாம் நமது விமானப்படை யாருக்கும் கூறாது நண்பர்களே. சீனாவிற்கோ பாகிஸ்தானிற்கோ அல்லது இந்தியாவிற்கோ அல்லது நமக்கோ கூறாது. ஏனென்றால் இவர் போர் சம்பந்தமான சீக்ரெட் விஷயங்கள். நாங்கள் இதை செய்துத்தான் உங்களை மிசைலை தடுத்தோம், நாங்கள் இதை செய்துத்தான் உங்கள் விமானத்தை தாக்கினோம், உங்களது முக்கியமான இடங்களை தாக்கினோம் என்றெல்லாம் அந்த தொழில்நுட்பத்தை கூறவே மாட்டார்கள். ஏனென்றால் அவற்றை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள், அவற்றை நம் மீது அவர்கள் பயன்படுத்தலாம், அல்லது இந்தியா இதைத்தான் பயன்படுத்தும் என்று பின்னாளில் வரக்கூடிய போரில் அவர்கள் உஷாராக இருந்து அது நடக்காமல் அவர்கள் தடுத்து விடுவார்கள். ஆகவேதான் இதுவரைக்கும் என்ன நடந்தது இந்த பிஎல் பிப்டீன் இ மிசைல்களுக்கு, நமது விமானம் தாக்கப்பட்டதா தாக்கப்படவில்லையா என்ற விமா காரணங்களும், நமது விமானம் உங்கள் தாக்கலிருந்து தப்பித்து வந்துவிட்டது என்ற காரணத்தையும் கதையையும் நமது விமானப்படை, நமது இராணுவ அதிகாரிகள், நமது அரசியல்வாதிகள் யாருமே இது சம்பந்தமான தகவலை வெளியே பேச மாட்டார்கள் நண்பர்களே. இது இராணுவம் சம்பந்தப்பட்ட மிக மிக முக்கியமான ரகசிய தகவல்கள் நண்பர்களே. ஆனால் தற்போது நாம் Indraiya News வீடியோ சேனலில் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் பிரான்ஸ் செல்கிறார் ரஃபேல் விமானம் தொடர்பாக கருத்து தெரிவிப்பதற்கு என்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அங்கு சென்று அவர் சில முக்கியமான தகவலை கூறியதன் அடிப்படையிலேயே நமது நாட்டை பற்றி கூறாமல் பாகிஸ்தான் எங்கள் விமானங்களை தாக்கியது பொய் என்று பிரான்ஸ் ஒரு முக்கியமான தகவலை தசால்ட் நிறுவனம் மூலம் வெளியிட்டது நண்பர்களே. ஆகவே மிக மிக முக்கியமான தகவல்களை நமது இராணுவம் வெளியிடாமல் அனைத்து வகையான நடவடிக்கைகளையும் எடுத்து நமது நாடு பிற நாடுகளிலிருந்து பிற நாடுகளின் தாக்குதலிருந்து தப்பிப்பதற்காக நம்ம இந்திய மக்களை காப்பதற்காக வேண்டிய அனைத்து வகையான நடவடிக்கைகளையுமே நமது முப்படைகளும் செய்து வருகின்றன என்பது தெளிவாகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.